எப்ப திறந்தா தானே அதனால அவங்க சொல்லுவாங்களா இவருக்கு ஆசை தெரியுது போச்சு நீ போ அதனால வந்து தேவையில்லை எனக்கு எழுதுக்கலாங்களா அப்படி மறுத்து போயிடுச்சு அப்படியே மருத்துவ ஆயிடுச்சு மறுத்து நம்ப அடங்கதான் இருக்கு

வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன்னு ஒரு ஆறு கணக்குட்டிக்கு சந்திரன் ஒரு பத்து எவ்ளோச்சி சூரியன் சந்திரன் செவா ஒரு ஏழு பதினாறு ஏழு அடுத்தது ராகு பதினெட்டு சூரிய ஆறு சந்திர பத்து

ஆறு ஆறு சங்கரன் ஒரு பத்து பதினாறு அதில் வந்து செவ்வாய் ஒரு ஏழு பதினாறு ஒரு ஏழு இருபது இருபத்தி மூணு ராகு பதினெட்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று அடுத்தது சனி பத்தொம்பது நாற்பத்தொன்று ஐம்பது அறுபது சுக்கரம் ஒரு இருபது அறுபது இருபதும் எண்பது அடுத்தது வந்து பதினாறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு கேது ஒரு ஏழு முப்பத்தி போட்டீங்களா நம்ம சூரியன் சந்திரன் செவ்வாய் செவ்வாய் ஏழு புத புதன் பதினேழு ராகு பதினெட்டு போட்டீங்களா சனி பத்தொன்பது ஒரு மனிதர் முழுமையான ஆயுது நல்லா இருந்து தீர்க்காயிரு அதுக்கு மேலதான் வந்து அதுக்கு ஆயுச வளர்க்கறது தான் அந்த அளவுக்கு ஒரு ஃபுல்லாவே இருந்திருக்காங்கன்னா பெரிய சாதனை படுத்தாங்க அதுக்கு மேலே இருக்கலாம் மாயமான ஒரு அம்மா இருந்தது முன்னூறு வருஷம் விளையாட படுத்தது முன்னூறு வருஷம் முன்னூறு வருஷம் கல்பம் இப்ப நாங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கேன் ஆயிரம் வருஷம் வாழலாம் கல்பம் சாப்பிட்டுருக்கேன் அது வேற அது இருக்கல பட்ட உடம்பு இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கிறவங்கள அப்ப இருக்கலாம் அந்த முறையோட இருந்தா இருக்கலாம் ஆமா கல்பம் உலரா சொன்ன கல்பம் பழலாம் கருவூரார் சொல்லியிருக்காரு இருக்குப்பா இருக்கு மந்திரம் இருக்க எழுவார் மேடை எனக்கு தெரியும் மந்திரம் தெரியும் அதெல்லாம் இன்னும் நிறையா கொஞ்சம் உருவம் குடுத்து பண்ணும் அங்கே வந்து எழுவார் இறந்தவர்கள் எழுவார் மேடைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சனிமொழி ஐயாவுக்கு வேண்டிய சனிமொழி அந்த கிழத்து பகுதியில் வரும் ஒரு மேடை மாதிரி இருக்கும் அதில் அந்த தான் போட்டு ஐயா வந்து உற்பத்தி ஆகணும் உயிராக இருந்தது கத்துக்கலாம் சத்தம் உயிராகலாம் ஒழுங்கா வந்திருக்க ஒழுங்கா படிச்சுட்டா நீ போனேன்னா தண்ணி ஊர் சொல்லிட்டு தண்ணி மேல விடாது மேலே விடாது Parece para Carla, 这个就没看

ஒருத்த

i am sorry. I'm sorry.